அரசு பள்ளியினுடைய கைப்பிடி சுவர் இடிந்து விழுந்து ஏழாம் வகுப்பு மாணவன் உயிரிழந்த விவகாரம் ஒட்டுமொத்தமான மாணவர்களையும் பெற்றோர்களையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்குது. கடந்த அஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் இந்த பள்ளிக்கூடத்திற்கு அந்த திருத்தணி சட்டமன்றத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய எஸ் சந்திரன் அவர்கள் ஆய்வுக்கு போயிருக்காரு. சரி, ஆய்வுக்கு போன பள்ளிக்கூடத்துல அஞ்சு நாள்ல ஒரு கைப்பிடி சுவர் இடிஞ்சு விழுத, அப்படி என்னத்தை ஆய்வு பண்ணார் எம்எல்ஏ? முன்னாடி எல்லாம் ஒரு எம்எல்ஏ, ஒரு அமைச்சர், ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சரோ இல்ல வந்து கல்வி அலுவலரோ ஆய்வுக்கு போறாங்கன்னா பள்ளிக்கூடத்தினுடைய உணவு, சமையற்கூடம், உணவு பரிமாறும் இடம், கழிவறை, இதை எல்லாத்தையும் ஆய்வு பண்ணுவாங்க. இப்போ என்னன்னா வரும்போதே அஞ்சாறு செல்போனோட வந்துருது. எம்எல்ஏ வரதுக்கு முன்னாடி முதல்ல செல்போன் வரும். யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னேங்கிற மாதிரி செல்போன் முதல்ல வந்துருது, ஒரு கேமராவோட வந்துருது. வந்து அவர் உள்ள வரும்போதே பேசிட்டு பேசணும்ல, பேசினா தானே கேமரால பதிவாகும், சும்மா வந்து பதிவாகாது. எப்படி போயிட்டு இருக்கு பள்ளிக்கூடங்கள்லாம்? நல்லா நல்லா இருக்கா? உணவெல்லாம் நல்லா வந்திருக்குல்ல? அப்போ காலை உணவு நல்லா போடுறீங்களா? பிள்ளைங்களுக்கு முட்டைலாம் நல்லா போடுறீங்களா? எத்தனை ஆசிரியர் இருக்காங்க, எவ்வளவு இருக்காங்க? ஒருத்தன் இருக்க மாட்டான். இவர் இங்கிட்டு இங்கிட்டு பார்த்துக்கிறது. அப்போ நமக்கு பார்க்கும்போது ஓ எம்எல்ஏ வந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்காரு யாருன்னு தெரிய வரும். உள்ளுக்குள்ள வந்து இந்த எம்எல்ஏ அஞ்சு நாளைக்கு முன்னாடி ஆய்வுக்கு வந்து இதே கொண்டாபுரம் பள்ளிக்கூடத்துல இந்த பள்ளிக்கூடத்தை சுத்தி பார்த்து பள்ளிக்கூடத்தை சுற்றுச்சுவரை பார்த்திருந்தாருன்னா இந்த மாணவன் உயிரிழந்திருக்க மாட்டான். உள்ள வந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் யாரு அப்படின்னு ஒரு மாணவன் சொல்றான். கை தட்டுங்க. தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் யாரு? உதயநிதி ஸ்டாலின். கை தட்டுங்க. வந்த வேலை முடிஞ்சிச்சுப்பா, முதல்வர் பேரை சொல்ல வச்சாச்சு, உதயநிதி ஸ்டாலின் பேரை சொல்ல வச்சாச்சு, வாங்க போலாம் அடுத்த பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பிட்டாரு.